முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா எப்போது ஏவப்பட்டது? 1975 ஏப்ரல் 19. சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார்? மவுண்ட் பேட்டன் பிரபு. மாக்சேசே விருது யாருடைய பெயரால் வழங்கப்படுகிறது? பிலிப்பைன்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரோமன் மாக்சேசே. முதல் அணு சோதனை எப்போது எங்கு நடைபெற்றது? 1974 மே 18 ராஜஸ்தான் மாநில பெக்ரானில். 1974 மே 18 ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் நடத்தப்பட்டது. அன்னை தெரசாவின் இயற்பெயர் என்ன? ஆக்னஸ் கோன்சா பெஜா ஹியூ. தோப்பில் முகமது மீரான் எந்த ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? 1996ஆம் ஆண்டு. டயானா ஹைடன் என்ற இந்திய பெண் எந்த ஆண்டு உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 1997ஆம் ஆண்டு. பிம்பிரி என்னும் ஊர் எதற்கு பெயர் பெற்றது? பென்சிலின் உற்பத்தி செய்யப்படுகிறது. பென்சிலின் உற்பத்தி செய்யப்படுகிறது. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்? பாலகங்காதர் திலகர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? WC Banerjee. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? கானிங் பிரபு. இந்தியாவில் மிக உயர்ந்த சிகரம் எது? கஞ்சன்ஜங்கா. உயரம் 28,208 அடி. இந்திய குடியரசின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? சி. ராஜகோபாலாச்சாரி. இந்தியாவில் அதிகம் நிலக்கரி கிடைக்கும் மாநிலம் எது? பீகார். ஏழு குன்று நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? ரோம். இந்தியாவின் இளஞ்சிவப்பு நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? ஜெய்ப்பூர். ஃபோர்த் எஸ்டேட் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடும்.